மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில், ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான இறுதித் தேர்வுகளை முன்னதாகவே முடிக்க பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. அதேபோல வாக்கு எண்ணிக்கையை முன்னிட்டு ஜூன் நான்குக்கு பிறகு பள்ளிகள் திறப்பு தள்ளிப்போக வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக பள்ளிக்கல்வி பாடத்திட்டத்தில் பிளஸ் இரண்டு பொதுத் தேர்வு மார்ச் முதலாம் தேதி துவங்கியது. வரும் இருபத்திரண்டாம் தேதி தேர்வு முடிகிறது. பிளஸ் ஒரு பொதுத் தேர்வு மார்ச் நான்கில் துவங்கியது. வரும் இருபத்தைந்தாம் தேதி முடிகிறது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு வரும் இருபத்தாறாம் தேதி துவங்க உள்ளது. ஏப் எட்டில் முடிகிறது. இந்நிலையில் லோக்சபா தேர்தல் தேதியை இந்திய தேர்தல் ஆணையம் நேற்று முன்தினம் அறிவித்துள்ளது. இதன்படி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஏப் பத்தொன்பதில் ஒரே கட்டமாக நாற்பது தொகுதிகளுக்கும் ஓட்டுப்பதிவு நடக்க உள்ளது. இந்த ஓட்டுப்பதிவு பணிக்கு அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் ஓட்டுச்சாவடிகளாக செயல்பட உள்ளன. அதற்காக ஓட்டுச்சாவடியாக செயல்படும் அனைத்து பள்ளிகளையும் வரும் பதினைந்தாம் தேதி முதல் தேர்தல் ஆணையம் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுக்க உள்ளது. இதன் காரணமாக ஒன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான ஆண்டு இறுதித் தேர்வுகளை வரும் பதிமூன்றாம் தேதிக்குள் நடத்தி முடிக்க பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்து பள்ளிக்கல்வி அதிகாரிகள் ஆலோசித்து வகுப்பு மற்றும் பாடவாரியாக தேர்வு கால அட்டவணையை இறுதி செய்ய உள்ளனர். அதன் விபரம் விரைவில் பள்ளிக்கல்வியால் வெளியிடப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அதேபோல வழக்கமாக கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஒரு அன்று பள்ளிகள் திறப்பது வழக்கம். ஆனால் இம்முறை ஜூன் நான்காம் மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடப்பதால் தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு தள்ளிப்போக வாய்ப்பு என்ற தகவலும் வெளியாகியுள்ளது.